Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா தட்டை தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துருக்குறாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே பதினஞ்சு பூண்டை தோல் உரித்து எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ இதை மாதிரி நல்லா நசுக்கி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறாங்க. இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கலாங்க. கூடவே நறுக்கி வச்சுருக்க கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்துருக்குறாங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ தட்டி வச்சுருக்கிற பூண்டையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போ இந்த மாவெல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி குழிக்கரண்டியில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிட்டு மூணு கரண்டிக்கு நான் ஊற்றிருக்கிறேங்க இந்த எண்ணெயை. இப்போ ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இடையில இடையில எண்ணெய் தேவைப்படும் போது நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பிசைச்சு விட்டுருக்குறேங்க. இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சி விட்டுடலாங்க. இது வந்து நான் தண்ணி ஊற்றுற வீடியோவை எடுக்க மறந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி மாவை நல்லா பிணைஞ்சி நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. இதிலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம தட்டைக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு கவரை விரிச்சிட்டு இதில் சின்ன உருண்டையை நம்ம உருட்டிக்கலாங்க. இப்போ உருட்டி வச்சுட்டு கவரை மூடிக்கலாங்க. இப்போ சின்ன சைஸில் நம்ம தட்டை ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிண்ணத்தில் வச்சுட்டு அடிப்பாகத்தை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டான ஷேப்பில் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதே மாதிரி இருக்கிற மாவுலேயும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒவ்வொரு தட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த தட்டை வந்து ரெடி ஆகிடுச்சி. எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான தட்டை ரெடி ஆகிடுச்சிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. Okay friends, tata, bye bye.